நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது. நல்ல வேளை தேர்தல் முடிந்த பிறகு பேசினார் காமராஜர் ஆட்சி, காமராஜர் ஆட்சி. தேர்தலுக்கு முன்பு பேசியிருக்க முடியாது, பேசவும் கூடாது. ஆக என்னை பொறுத்தவரையில் யார் நல்லாட்சி தந்தாலும் அது காமராஜர் ஆட்சி தான். இன்றைக்கு ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அவரை முழு மனதோடு நான் பாராட்டுகின்றேன். ஆட்சிக்கு எப்படி வேண்டுமானாலும் பெயர் வைக்கலாம். காமராஜர் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது திராவிட ஆட்சி மாடல் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது தங்களை போன்றவர்கள் என்றெல்லாம் சொல்லலாம். எல்லோற்றையும் விட நல்ல அரசாங்கத்தை நடத்துகின்றவர்களுக்கு நாம் துணை நின்றாக வேண்டும். என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கு கொஞ்சம் மனது வருத்தம் இருந்தாலும் கூட நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது. சில தவறுகள் இருக்கலாம், அதை திருத்திக் கொள்வோம்.
நாம் கேட்டறியாத கொடுமை இது. காமராஜரை போய் ஸ்டாலினோடு ஒப்பிட்டு அவர்களுக்கு என்ன இவ்வளவு எரிச்சல் காமராஜரின் மீது என்று எனக்கு தெரியவில்லை. செல்வ பெருந்தகைக்கும் காமராஜரை தெரியாது, இளங்கோனுக்கும் தெரியாது. எனக்கு தெரியும் காமராஜர். நான் காமராஜரோடு 7-8 ஆண்டுகள் பழகியிருக்கிறேன். ஆகவே ரொம்ப சிறு வயது எனக்கு அப்பொழுது. ஆனாலும் எனக்கு அவரை நேரடியாக தெரியும். அவருக்கு என் மீது ரொம்ப ஒரு அன்பு உண்டு. அது இருக்கட்டும். காமராஜர் எவ்வளவு பெரிய தலைவர், அவரை போய் ஸ்டாலினுடைய ஆட்சி காமராஜருடைய ஆட்சி தான் என்று சொல்வதற்கு எவ்வளவு நெஞ்சூக்கம் வேண்டும். தொண்டர்களாகிய நீங்கள் கூட கொஞ்சம் யோசிப்பீர்கள். ஆனால் நான் உறுதியாக சொல்லுகிறேன், ஸ்டாலினுடைய ஆட்சி காமராஜருடைய ஆட்சி தான் என்று ரொம்ப வலியுறுத்தி பேசுகிறார் இளங்கோவன். 0.001 கூட மேட்ச் ஆகாது. காரி துப்புவார்கள். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் உள்ள காமராஜர் அன்பர்களெல்லாம், காங்கிரஸில் இருக்கின்றவர்களும் சரி, வெளியே இருக்கின்ற என்னை போன்ற அன்பர்களும் சரி, இந்த 2 பேரையும் முதலில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் இவர்கள் 2 பேரையும் காங்கிரஸை விட்டு துரத்த வேண்டும். இல்லாவிட்டால் காமராஜர் சிலையை கொண்டு போய் அறிவாலயத்தில் வை. டாஸ்மார்க் நடத்தி 48,000 கோடி சுரண்டுகிற ஒரு அரசு, தாய்மார்களின் வாழ்க்கையை சுரண்டுகிற ஒரு அரசு காமராஜரின் ஆட்சியை நடத்துகிறது என்று சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறேன் நான். 5 கலெக்டர்கள் போய் அமலாக்கத்துறையின் முன்னால் நிற்கிறார்கள். கேவலம் அங்கே விசாரணைக்கு காத்து கிடக்கிறார்கள். 38,000 கோடி சுரண்டல் ஏற்பட்டிருக்கிறது என்று தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 4,000 கோடி வரவு வைத்தார்கள் என்றால் 34,000 கோடி 5 கலெக்டர்களும் சுரண்டினார்களா, முதலமைச்சருக்கு பங்கு போனதா என்கின்ற கேள்வி இங்கே தொங்கி நிற்கிறது.
அந்த ஆட்சியை பார்த்து இளங்கோவனும் செல்வ பெருந்தகையும் காமராஜர் ஆட்சி என்று சொல்கிறார்கள். காமராஜர் இப்படித்தான் நன்றாரா? பஸ்ஸிலே 10 ரூபாய் கூட வைத்துக் கொள்ளாத ஒருவர் உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறேன். ஒரு செந்தில் பாலாஜி அல்ல, இந்த மந்திரி சபையிலே சிறையிலே குற்றவாளியாக சிறையிலே இருக்கின்ற ஒருவர் மந்திரியாக இருந்த பெருமை ஸ்டாலின் ஆட்சிக்குரியது. ஸ்டாலின் காமராஜர் ஆட்சியை நடத்துகிறார் என்று சொல்கிறார். காமராஜர் இதைத்தான் செய்தாரா என்று கேட்கிறேன் நான். அப்புறம் பொன்முடி 3 ஆண்டு தண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார். என்றைக்கு சிறை கதவு திறக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இன்னும் 12 மந்திரிகள் வரிசையில் நிற்கிறார்கள். ஐ பெரியசாமி, தங்கம் தென்னரசு வரிசையாக இருக்கிறார்கள் எல்லா மந்திரிகளும். KKSR Ramachandran, அவ்வளவு பேர் மீது உள்ள வழக்குகள் தோண்டப்பட்டு இவர்களெல்லாம் அடுத்தாற்போல் செந்தில் பாலாஜி புழல் சிறையிலே தான் திமுகவினுடைய ஆட்சி நடக்கும் என்று சொல்லத்தக்க அளவிற்கு பாதி மந்திரிகள் புழல் சிறைக்கு போக வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அந்த ஆட்சியை பார்த்து காமராஜர் ஆட்சி என்று சொல்லுகிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று நான் கேட்கின்றேன். என்ன, எந்த ஒன்றிலே ஊழல் இல்லை, எந்த ஒன்றிலே யோக்கியமான மந்திரி என்று உங்களுடைய மந்திரியே ஒருவர் 30,000 கோடியை, பழனிவேல் தியாகராஜன் 30,000 கோடியை தகப்பனார் மகனும் எங்கே போய் கொண்டு போய் வைப்பது என்று அலைகிறார்கள் என்று சொன்னதன் காரணமாக அவருடைய மந்திரி பதவி பிடுங்கப்பட்டது. அவர் உண்மை அல்லாததை சொல்லவில்லை, உண்மையை சொன்னால் என்பதற்காக பிடுங்கப்பட்டது. திமுகவிலே உண்மைதான் தண்டிக்கப்படுவதற்கான குற்றம். இந்த ஆட்சியை போய் காமராஜர் ஆட்சி என்று சொல்கிறார்கள். உனக்கு என்ன காமராஜரை கேவலப்படுத்த வேண்டும் என்பதில் உனக்கு என்ன அவ்வளவு ஆர்வம் என்று நான் கேட்கின்றேன். காமராஜர் ரொம்ப அபூர்வமாக பிறக்கின்ற ஒரு ரொம்ப தன்னலமில்லாத ஒரு மாபெரும் மனிதன். அவருடைய ஆட்சி அக்பருடைய ஆட்சியை போல. வரலாற்றில் 2 பேர் தான் படிக்காதவர்கள், 2 பேர் தான் சிறந்த ஆட்சியை தந்தவர்கள். ஒருவர் அக்பர், அவருக்கு கையெழுத்தே போட தெரியாது. அக்பர் the great என்று வரலாறு புகழ்கிறது. Ashoka the great, Akbar the great என்று தான் வரலாறு சொல்லும். இந்த 2 மனிதர்கள் கிரேட் என்று போற்றப்படுகிறார்கள் வரலாற்றில். அதுபோல் காமராஜர் பெரிய படிப்பாளி இல்லை, ஆனால் மிகச்சிறந்த ஆட்சியை அவர் வழங்கினார். சட்டமன்றத்தில் பேசுவதில்லை, மக்களிடம் பேசுவதில்லை, எதுவும் இல்லை, காரியம்தான் அவருக்கு முக்கியம். அதனால் கர்ம வீரர் காமராஜ் என்று தான் சொல்லுவார்கள்.